அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முடக்கத்தான் முடக்கத்தான் கீரை. இந்த கீரையில் நாம் சூப் செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம். அதோடு சேர்த்து வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே உரித்து வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான சூப்பு தான் இது. ஸோ இதுக்கு ஒரு கடாயில் தண்ணி ஊற்றி அதில் நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டு, கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், அது கூடவே நாம் அலசி எடுத்து வச்சுருக்க இந்த முடக்கத்தான் கீரை இதையுமே உள்ளே சேர்த்துடலாம். இந்த மழைக்கு அப்புறமே இந்த கீரைலாம் நல்லா வளர்ந்து வந்துருந்துச்சு. சரி, இன்றைக்கி பறித்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது கூடவே ஒன்று ரெண்டாக தட்டின மிளகு, சீரகம் இதையுமே சேர்த்துட்டு நம்ம இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டதுக்கப்புறம் இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இந்த கீரையை இது வரைக்குமே வெந்துச்சு அப்படின்னா இந்த தண்ணியை மட்டுமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணியும் சூப்பாக குடிச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி அப்படி பண்ண போகிறதில்ல. இந்த கீரையை மட்டுமே கொஞ்சம் வெளியே எடுத்துடுறேன் ஆறுனதுக்கப்புறம். மீதி அடியில் இருக்க வெங்காயம், தக்காளி, அந்த பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிலேயே இருக்குது. ஸோ இது வந்து நம்ம அந்த சூப் குடிக்கும் போது இடை இடையில் மாட்டுற மாதிரி இருக்கும். இதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டு லைட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுமே ஃபில்ட்ரு பண்ணி இதில் கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறம் மறுபடியும் நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கொதிக்க வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அதுக்கு நம்ம மிளகுத்தூளும் உப்பும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி நம்ம அந்த சூப் குடிக்கிற மாதிரியான ஒரு ஹீட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டால் போதும். இந்த மழைக்காலம் குளிர்காலங்களில் நமக்கு அதிகமாக வந்து எதிர்பார்க்கறது இந்த மாதிரி ஒரு ஹாட்டான சூப்போ இல்லை மற்றபடி ஹாட் ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி தான் கொஞ்சம் விரும்பும். வாய்ப்பு இருக்கவங்க செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை அரைச்சிட்டுமே செய்யலாம். எனக்கு இது ஓகேன்னு தோணுச்சு, அதனால் செஞ்சுருக்கேன். நம்ம சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. முடக்கத்தான் கீரையில் வந்து தோசை செய்யலாம், குழம்பு வைக்கலாம், காரக்குழம்பு வைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கும் போது. இன்றைக்கி சூப், இன்னொரு நாள் வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம். நன்றி. நலம் பெறுக, வளம் பெறுக.